வரேன்.
And also, all the parts, most of the parts are in this lab.
ஆமாம், இந்த அப்படியே பிடிச்சிட்டு பேசுகிறேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் இங்கே எஸ்பரான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய போது போது நான் எஸ்பரான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கேன்.
முடிச்சிட்டிங்களா? ரெக்கார்ட் ஆகுது.
இங்கே தான் 1979 ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஸ்கைலேப் வானத்தில் இருந்த அந்த விண்கோள் கீழே விழுந்த இடம். இங்கே தான் நிறையா விழுந்தது. இதுக்கு பின்னாடி கடல் இருக்குது, கடலில் நிறையா விழுந்துச்சு. அதுக்கப்புறம் பல்லடோனியா, அது ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, 150 கிலோமீட்டர். ஸோ அங்கே போய் விழுந்துச்சு. ஸோ ஏறக்குறைய இதுதான் மெயின், இதுதான் மியூசியம். அந்த மியூசியத்தில் நிறையா பார்ட்ஸ் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த ஸ்கைலேப், அந்த சேட்டலைட் மாடலு.
மாடல்.
மே மாதம் 14ஆம் தேதி 1973வது வருஷம் இதை அமெரிக்கா வந்து சாட்டர்ன் 5 ராக்கெட்டில் Kennedy Space Center from Cape Canaveral ஃபுல்லாக அனுப்புனாங்க இதை.
விண்வெளிக்கா கெனடி
இது வந்து இப்போ இருக்கிற இன்டர்நேஷ்னல் ஸ்டேஷன் வந்து பார்ட் பார்ட்டாக எடுத்துன்னு போய் அசம்பிள் பண்ணாங்க.
ஸ்பேஸ்
ஆனால் இது வந்து இங்கேயே அசம்பிள் பண்ணி சாட்டர்ன் ராக்கெட்டில் மேலே அனுப்பி அதை ஆர்பிட்டில் விட்டாங்க. அது ஏறக்குறைய அங்கே போட்டுக்கிறான் பாருங்க, ஏறக்குறைய 34,981 ஆர்பிட் இந்த எர்த்தை சுற்றி சுற்றி வந்திருக்கு.
38,000.
ஸோ அப்படின்னு பார்த்தா 73 79இல் உழுது. அப்போ ஏறக்குறைய ஒரு 5 இயர்ஸ் இது ஆப்ரேஷனில் இருந்தது. Something went wrong. அது வந்து கீழே விழும்போது இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் உலகம் முடிஞ்சிடும் சொல்லி நிறைய நிலம்லாம் விற்றுட்டாங்க.
ஆடு மாடு எல்லாம் சாப்பிட்டாங்க.
மாடு ஆடு எல்லாம் விற்றுட்டு குடிச்சிட்டு நாளைக்கு சாக போகிறோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு குழியிலேயே படுத்துக்கினாங்க. நான் அப்போ 1979இல் அங்கே இருக்கேன் இந்தியாவில். ஸோ மாலை முரசில் ஃபுல் நியூஸ், இந்த லென்ஸு இந்த டெலஸ்கோப்பெல்லாம் வெடித்து செதற மாதிரி அங்கே படம் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு சிட்டிலையும் மாலை முரசும் தினத்தந்தியும் நிறைய நியூஸு, ஸ்கைலேப் விழுந்து உலகம் முடிஞ்சிடும்னு சொல்லி கடைசியாக ஆஸ்திரேலியாவில் வந்து விழுந்துச்சு. ஸ்பேஸ்லேருந்து இங்கே விழும்போது சானிக் பூம், பயங்கரமான சவுண்டு. இங்கே வந்து அப்படியே ஒரு பெரிய எரிமலை விழுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த இடத்துல நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். நான் எஸ்பரான்ஸ் சொல்லி வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா பேர்த்துலேருந்து ஏறக்குறைய 700-800 700-800 கிலோமீட்டர் தூரத்தில் நானும் சாம், ஆல்பர்ட் சாமநீதி ஃப்ரம் கிழச்சேரி, ஜூலியன் ஃபாதருடைய தம்பி, அவர் தான் இந்த ட்ரிப்பெல்லாம் எனக்கு ஏற்பாடு பண்ணி கூட்டின்னு வந்தார். அவருக்கு ரொம்ப நான் நன்றி செலுத்துகிறேன். இதெல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணும் வாழ்க்கையில். ரொம்ப நன்றி சாமு, ரொம்ப சந்தோஷம். Thank you.